அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம் உடம்பில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் முக்கிய காரணம் நரம்புகள். அனைத்து நரம்புகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு மையப்புள்ளி தான் நம் உடம்பில் இருக்கக்கூடிய தொப்புள். இந்த தொப்புளில் குறிப்பிட்ட சில எண்ணெய்கள் வைப்பதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை உண்டு. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தொப்புளில் எண்ணெய் வைப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சுவாரஸ்யமான நன்மைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நாம் அனைவரும் கருவில் இருக்கும் போதே குழந்தைக்கு தேவையான உணவு, ஆக்சிஜன் தொப்பில் வழியாகத்தான் தாயின் மூலம் கிடைக்கும். பிறந்த பிறகு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகளை இணைக்கக்கூடிய ஒரு மையப்புள்ளியாக இந்த தொப்புள் சொல்கிறாங்க. மேலும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் இணைக்கக்கூடிய தொடர்புடையக்கூடிய ஒரு பகுதியாக இந்த தொப்புள் சொல்லப்படுது. நம் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளின் மையப்புள்ளியாக செயல்படக்கூடிய இந்த தொப்புளில் தினமும் எண்ணெய் வைப்பதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலை அந்த நரம்புகளுக்கு தரும். மேலும் நம்ம உடம்பு நல்லா வலிமையாக உறுதியாக இருக்கக்கூடிய சக்தியும் தொப்புளில் எண்ணெய் வைப்பதன் மூலம் அந்த நரம்புகளுக்கு கிடைக்கும் என சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுது. தொப்புளில் அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் வைத்து ஒன்றை அகலம் சுற்றி நாம் மசாஜ் செய்வதன் மூலம் தொப்புளில் எண்ணெய் வைப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு குறிப்பிட்ட சிறப்பு வாய்ந்த எண்ணெய்கள் தொப்பில் வைத்து மசாஜ் செய்வதன் மூலம் அதற்குரிய சிறப்பான தனித்துவமான மகத்துவமான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. தொப்புளில் எண்ணெய் வைப்பதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான நன்மைகள் என்ன? உடல் சூடு குறையும், கண் வறட்சி நீங்கும், பித்த வெடிப்பு குணமாகும், தலைமுடி உதிர்வு நிறுத்தப்படும், வறண்ட சர்மம் சரியாகும், முழங்கால் வலி சரியாகும், உடல் நடுக்கம் சரியாகும், சோம்பல் குணமாகும், மூட்டு வலி போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் வராமல் இது தடுக்கும். பெரியவங்க அந்த காலத்தில் வயிற்று வலி ஏற்பட்டுச்சுன்னா தொப்புல எண்ணெய் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், உடல் சூட்டால் உண்டாகக்கூடிய வயிற்று வலி நல்லெண்ணெயை வைத்து தடவுவதன் மூலம் நம் உடம்பில் இருக்கக்கூடிய வலிகள் குணமாகும். பொதுவாக நல்லெண்ணெயை தொப்புளில் விட்டு ஒன்றை அகலம் சுற்றி நம்ம மசாஜ் செய்வதன் மூலம் வாதம், பித்தம், கபம் இவை அனைத்தும் சமநிலையில் வைத்திருக்க உதவும். உடல் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலியையும் இது குணப்படுத்தும். தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய இந்த சிகிச்சைக்கு சரியான நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நாம் தூங்குவதற்கு முன்பு தொப்புளில் சிறப்பு வாய்ந்த சில குறிப்பிட்ட எண்ணெய்கள் வைத்து நாம் மசாஜ் செய்வதன் மூலம் அதனுடைய நன்மைகள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம் இந்த ட்ரீட்மெண்ட்டை செய்வதற்கு முன்பாக நம் தொப்புளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பொதுவாக தொப்புளை நாம் சுத்தமாக வைத்திருப்பது நம் உடல் ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும். வெதுவெதுப்பான தண்ணீரை கொண்டு தொப்புளை சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் தொப்புளில் எந்தவித பாக்டீரியா தொற்று இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். எந்த எண்ணெயாக இருந்தாலும் சுத்தமான எண்ணெயை இந்த சிகிச்சைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கடுகு எண்ணெயை தொப்புளில் விட்டு ஒன்றை அகலம் அளவுக்கு சுற்றி நீங்கள் மசாஜ் செய்வதன் மூலம் நம் உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நன்மைகள் என்ன அப்படின்னா, உடல் வறட்சி குணமாகும். இதனால் உதடில் ஏற்படக்கூடிய வெடிப்பு குணமாகும். கை கால்களில் இரத்த ஓட்டம் சீராக செல்லும். இதனால் உடல் வலி ஏற்படாமல் இது தடுக்கும். உடல் வலி இருந்தாலும் அது குணமாகும். ஒரு சிலருக்கெல்லாம் நரம்பு தளர்ச்சி இருக்கும். அதுபோல நபர்கள் கடுகு எண்ணெய் தொடர்ந்து தொப்புளில் வைத்து வருவதன் மூலம் அவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி சரியாகி உடல் நடுக்கம் சரியாகி நல்ல வலிமையான ஒரு உடல் தேகத்தை அவர்கள் பெறுவார்கள். கையை நீட்ட சொன்னாங்களே அஞ்சு விரலும் கடற்கடக்கணும் நடுங்கும். அவங்கெல்லாம் இந்த கடுகெண்ணெயை தினமும் தொப்புல வச்சுட்டு வருவதன் மூலம் கை நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, உடல் நடுக்கம் அனைத்தும் பரிபூர்ணமாக குணமாகும். தொப்புள்ள எண்ணெய் வைப்பதன் மூலம் அழகு சார்ந்த சில நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. ஒரு சிலருக்கு முகப்பரு, தேம்பல், தோல் வறட்சி, தோல் காந்தம் இதுபோல தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தேங்காய் எண்ணெயை தொப்புளில் வைப்பதன் மூலம் நமக்கு குணமாகுது. மேலும் நெய்யை நீங்கள் தொப்புளில் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சருமம் மிருதுவாகும். பொலிவான ஒரு சருமத்தை நீங்கள் பெறுவீங்க. பார்ப்பதற்கே மேக்கப் இல்லாமல், காஸ்மெட்டிக் ஐட்டம் எதுவும் இல்லாமல் நல்லா பளபளப்பாக ரொம்ப சாஃப்டான சருமத்தை உங்களுக்கு கிடைக்கும் தொப்புளில் நீங்கள் நெய் வைப்பதன் மூலம். மேலும் தொப்புள் இந்த தேங்காய் எண்ணெய் வைப்பதன் மூலம் ஆண் பெண் இருவருக்கும் இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மை குணப்படுத்தும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், கருப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இது போல இருக்கிறவங்க தொடர்ந்து தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் வைத்து வருவதன் மூலம் கருப்பை பலமாகும். கருப்பையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனை இது குணப்படுத்தும். சிலருக்கு அடிக்கடி கருசிதைவு ஏற்படும். இந்த கருசிதைவை தடுப்பதற்கு பல்வேறு விதமான சிகிச்சைகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு சிகிச்சையாக ஆலிவ் எண்ணெயை நீங்கள் தொப்பில் வைத்து மசாஜ் செய்வதன் மூலம் கருசிதைவை தடுத்து குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு இது மிகப்பெரிய வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தலைமுடி உதிர்வு, சொட்டையாக இருக்கக்கூடியவங்க, அடிக்கடி அதிகமாக தலைமுடி உதிர்வு இருக்கிறவங்க தொப்புள்ள எண்ணெய் வைப்பதன் மூலம் தலைமுடி உதிர்வு நிறுத்தப்படும். மேலும் உடல் சோர்வாக இருந்துச்சு அப்படின்னா சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக நம்ம வீட்டில் வயிற்றில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைப்போம். தொப்புள்ள இந்த விளக்கெண்ணெயை ஒன்று அல்லது மூன்று சொட்டு வைப்பதன் மூலம் இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால் மூட்டு வலி குணமாகும். மேலும் நச்சுகள் வெளியேறும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு தொப்புள்ள எண்ணெய் வைப்பதன் மூலம் அந்த மலச்சிக்கல் குணமாகி மலக்குடலில் இருக்கக்கூடிய மலம் லகுவாக வெளியேறிடும். மேலும் தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைப்பதன் மூலம் செரிமானத்தை நல்லா தூண்டும். இதனால் செரிமான பிரச்சனை குணமாகும். அடுத்த எண்ணெயாக வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெயை வந்து தொப்புல வைத்து ஒன்றை அகலம் சுற்றி தடவி நல்ல ஒரு மசாஜ் செய்வதன் மூலம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் நீங்கள் இந்த எண்ணெயை தடவி வருவதன் மூலம் கண் பார்வை தெளிவாகும், நரம்புகள் நன்கு தூண்டப்பட்டு இதனால் உடல் நன்கு வலிமை பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் ரத்தம் சீராக பாய்ந்து உடல் உறுப்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் வலிமையும் இது உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாகவே நம்ம தொப்புல எண்ணெய் வைப்பதன் மூலம் உடல் சூடு குறையும். இதனால் கண்ணில் இருக்கக்கூடிய சூடு குறையும், கண் பார்வை வலிமை பெறும். கண்ணாடி போட்டுட்டு இருக்கவங்க, தொடர்ந்து கம்ப்யூட்டர் மொபைல் பார்த்துட்டு இருக்கவங்க, கம்ப்யூட்டர் பார்க்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணெரிச்சல் இருக்கும், கண்ணில் சூடு அதிகமாக இருக்கும். இது போல நபர்கள் தொப்பில் எண்ணெய் வைப்பதன் மூலம் கண் குளிர்ச்சியாகும். கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணில் வரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த ஒரு சிகிச்சைக்கு உண்டு. மேலும் தேங்காய் எண்ணெயை தொப்பில் தடவி தொப்பிலை சுற்றி ஒன்றை அகலம் நம்ம மசாஜ் செய்து வருவதன் மூலம் தொப்பை குறையும் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்கிறாங்க. பாதாம் எண்ணெயை தொப்பில் வைப்பதன் மூலம் முகம் சருமம் நல்ல பளபளப்பாகும், முகம் இளமையாக மாறும், முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் குறையும். இந்த அளவுக்கு நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா தொப்புல எண்ணெய்கள் வைப்பதன் மூலம் நமக்கு ஏற்படுது. இந்த முறை வந்து பழங்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் பயன்படுத்திட்டு வந்த ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை முறை தான். காலப்போக்கில் நாம் தொடர்ந்து உடனடியான நிவாரணம் வேணும் என்பதற்காக ஆங்கில மருந்துகள் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய பாரம்பரிய சிகிச்சை முறைகளை மறந்துடுறோம். நம்ம தினமும் தொப்புல எண்ணெய் வைப்பதன் மூலம் உடல் சூடு குறைகிறது, செரிமான பிரச்சனை சரியாகிறது, பாத வெடிப்பு குணமாகிறது, தலைமுடி உதிர்வு நிற்கிறது, ரத்த ஓட்டம் சீராக போகிறது, முட்டி வலி முழங்கால் வலிக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை சீராக்கி அந்த வலிகளை குணப்படுத்துகிறது. ஆண் பெண் இருவருக்கும் இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மை குணப்படுத்தி நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்குகிறது. முகப்பொலிவு, சர்மத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஆக சிறந்த ஒரு சிகிச்சை முறையாக இருக்கக்கூடிய இந்த வைத்தியத்தை நாம் விடாமல் கடைபிடிச்சிட்டு வரணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த செயல்முறை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதனுடைய அனுபவங்களும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.